இன்னைக்கு நாம் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் திருச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்பைநீலியம் நீலிவனேஸ்வரர் ஆலயத்தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். மூவரால் பதிகம் பாடப்பட்ட காவிரி வடகரை தலங்களில் அறுபத்தி ஓராவது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களில் அறுபத்தி ஒன்றாவது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இத்தலத்தில் இறைவன் நீலிவனேஸ்வரர் என்ற திருநாமத்திலும் அம்பிகை நீல்நெடுங்கண்ணி என்ற திருநாமத்திலும் எழுந்தருள் புரிகின்றார்கள். யம தர்மராஜனுக்கு இறைவன் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பித்த தலம் இந்த திருத்தலம். நீலி என்பது ஒரு வகை கல்வாழை. பைநீலி என்பது பசுமையான வாழையை குறிக்கும். பசுமையான நீலி வாழையை தலைவிருட்சமாக பெற்றதால் திருப்பைநீலி என்ற இத்தலம் பெயர் பெற்றது. சனீஸ்வரனின் அதிபதி யமன் என்பதாலும் யமனுக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளதாலும் திருப்பைநீலி நீலிவனேஸ்வரர் ஆலயத்தில் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இல்லை. திருநாவுக்கரசருக்கு இறைவன் பொதிசோறு கொடுத்த திருத்தலம் இந்த திருத்தலம். இழந்த பணி வாய்ப்புகள் கிடைக்கவும், பதவி உயர்வு கிடைக்க, திருமண தடை நீங்க, ஆயுள் நீடிக்க இங்கு வேண்டிக் கொள்ளலாம். மேலும் யமன் சன்னதியில் ஆயுள் ஹோமங்கள் செய்யப்படுகின்றது. பங்குனி புரட்டாசி மாதங்களில் மூன்று நாட்கள் சுவாமி மீது சூரிய ஒளி பட்டு வழிபடுகின்றது. இத்தலத்தில் வாழை மரமே தலவிருட்சமாக இருப்பதால் திருமண தோஷம் உள்ளவர்கள் வாழை மரத்திற்கு தாலி கட்டி பரிகார பூஜை செய்கிறார்கள். இவ்வாறு செய்வதால் விரைவில் திருமணம் நடக்கின்றது. ஏழு கன்னிமார்களும் திருமணம் வர வேண்டி இவ்விடத்தில் தவம் செய்தனர். பார்வதி அன்னை அவர்கள் முன் தோன்றி அவர்களுக்கு வரமளித்து வாழை மர வடிவில் அத்தலத்திலேயே குடிகொள்ள அருள் செய்தாள். அவ்வாழை மரங்களுக்கு இடையே மத்தியில் சிவபெருமானும் லிங்க வடிவில் சுயம்புமூர்த்தியாக எழுந்தருள் புரிந்தார். இப்படி பல சிறப்புடைய இந்த அற்புத திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியனுக்கு அளித்தார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை வழிபாடு செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. நன்றி.